ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை ஏற்பட்டு, அடிக்கடி சம்பந்தமே இல்லாமல் சண்டை ஏற்பட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், தெய்வ வழிபாடு முறைகள் என்ன? காரணமே இருக்காது, எதுக்கு தான் சண்டை போடுறோன்னு தெரியாது. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு சண்டை போட்டு மூஞ்சி தூக்கிட்டு ஒன்று கூட பேசாமல் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீ எங்கள் அப்பா வீட்டுக்கு போ, இப்படி பிரிஞ்சு போகிற அமைப்பில் நிறையா பேர் இருக்குது. ஈகோ என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதில் வந்து உள்ள வந்து கிராஸ் ஆகும். ஈகோ கிராஸ் ஆச்சுனாலே குடும்பம் சரியாக வராது. அதையும் தாண்டி நம்மளுக்கு நேரங்காலங்கள் சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த பரிகாரங்கள் நீ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது சண்டை சச்சரவு உங்களுக்குள்ள ஏற்பட்டாலும் அதில் வந்து பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக சேருவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக வேலை செய்யும். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிம்மதி அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி, நீங்கள் காசு பணம் கொடுத்து நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதில் வந்து சாப்பாடு பசி படியோன்னு இருந்தால் கூட அந்த நிம்மதியாக நீ நாலு வார்த்தை நீங்கள் சந்தோஷமாக பேசுனீங்க அப்படின்னாலே அந்த பொழுது உங்களுக்கு இனிமையாகவே இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம தான் உருவாக்குறோம். நல்லதோ கெட்டதோ அது வந்து வெளியே இருந்தெல்லாம் உள்ளே வரப்போகிறதில்ல, நம்ம தான் அதை உருவாக்குறோம். அந்த விஷயத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, என்னென்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகளை எப்படி செய்யும் பொழுது உங்கள் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த உறவுக்குள்ள வந்து விரிசல் இல்லாமல் நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும், அந்யோன்யமான உறவு ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, அது ஆண் தெய்வம், பெண் தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு அரளிப்பூ மாலை வாங்கி போட்டு கூடவே வந்து மல்லிகைப்பூ மாலையும் சேர்த்து வாங்கி போட்டு வழிபாடு செய்யுங்க. இது கணவன் மனைவிக்குள் வந்து ஒற்றுமையை அதிகரிக்கும். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அரளிப்பூ மாலை அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கிது, எல்லா பக்கமும் இருக்குது. மல்லிகைப்பூல மாலை நாங்கள் எங்கே போய் கேட்குறது? மல்லிகை பூவாக தானே இருக்கும். மல்லிகைப்பூ மாலை கிடைக்கலன்னா அப்படி பூ போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். இறைவனுக்கு கழுத்தில் மாலையை அரளிப்பூ மாலையை வாங்கி போட்டுட்டு அந்த இறைவன் சிரசில் சூடுவதற்கு மல்லிகை பூ வாங்கி கொடுத்துருங்க. 2 முழம் 3 முழம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த இரண்டையும் ஒரு சேர நீங்கள் செய்யும்போது தான் அங்கே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா மல்லிகைப்பூ அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, செவ்வரளிப்பூ அப்படிங்கிறது செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த இரண்டு கிரகத்தின் தன்மை உண்ட பூக்களை கொண்டு நீங்கள் இறைவனுக்கு மாலையாக சூடும் பொழுது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆண் கிரகமும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுத்தமான பெண் கிரகமும் ஒன்றா சேரும் பொழுது அங்கே உங்களுக்கு உள்ள வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இந்த வழிபாடு முறையை வந்து நீங்கள் எந்த கோயிலை செஞ்சாலும் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, முருகன் கோவிலில் போய் நாங்கள் வழிபாடு செய்கிறோம், என்ன செய்யறது? முருகன் கோவிலில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா மல்லிகைப்பூ கண்டிப்பாக நீ வாங்கி போட்டே ஆகணும். அரளிப்பூ கிடைக்கலனா கூட பரவாயில்ல. ஏன் அப்படின்னு கேட்டினா முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து ஆண் கிரகம், அவரே முருகப்பெருமானே ஆண் தெய்வம், அவரே வந்து செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாகவே வருவார். அப்போ மல்லிகைப்பூ மாலை கொண்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் மாலை போட்டு வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம், சண்டை சச்சரவு கண்டிப்பாக வராது.
அப்போ செவ்வரளிப்பூ இதில் போட வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா, செவ்வரளிப்பு மாலை கிடைத்தால் செவ்வரளிப்பு மாலையை நீங்கள் சேர்த்து செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அடுத்து பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம், என்ன பண்ணுறது? பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி இதே அமைப்பு தான். அரளிப்பூ மல்லிகைப்பூ ரெண்டையும் கலந்து நீங்கள் மாலை கட்டி போடுறது. சரி, உங்கள் வீட்டிலேயே அரளி செடி இருக்குது, மல்லிகைப்பூ செடியும் இருக்குது, நாங்கள் எப்படிங்க கொண்டு போடுறது? இறைவனுக்கு பெண்கள் வந்து தலையில் பூ வைக்கிறதுக்காக பூ கட்டுவீங்கள்ல, அந்த மாதிரி பூவில் வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூவையும் மல்லிகைப்பூவையும் அரளிப்பூவையும் மல்லிகைப்பூவையும் சேர்த்து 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 அதை அப்படியே நீங்கள் 2 முழம் 3 முழம் பூவாக கட்டி அதே வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அருகில் இருக்கிற விநாயகர் பெருமான், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அந்த தெய்வத்துக்கு நீங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். எப்போவுமே அந்த 2 பூவையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த இரண்டு பூவையும் சேர்க்க சேர்க்கத்தான் உங்களுக்கு கூட அந்த நெருக்கங்கள்ங்கிற அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது கோவிலில் செய்கிற விஷயம். வீடுகளில் நம்ம எப்படி வந்து நம்ம வந்து பூஜை போடுறது? வீடுகளில் நல்லா கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. ஒரு மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோ ஒன்று வாங்கி பக்கத்தில் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து ஒரு முருகப்பெருமான் ஃபோட்டோ, 2 ஃபோட்டோவையும் வந்து தனித்தனியாக இப்படி பக்கமாக வச்சுக்கிட்டு அந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூவையும் மல்லிகைப்பூவையும் ஒன்றாக சேர்த்து முருகப்பெருமான் ஃபோட்டோவை இந்த சைடில் நீங்கள் தொங்க விட்டு அப்படி இருவருக்கும் ஒரு போல் சேர்த்த மாதிரி நீங்கள் ஒரு மாலை ஒரு பூ போட்டுக்கலாம், மாலை கட்டி போட்டுக்கலாம். மிகப்பெரிய யோகம். சரி, மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த மகாலட்சுமி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூவை நீங்கள் கட்டி மாலை கட்டி பூ கட்டி போட்டு மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. சரி, முருகப்பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா சுத்தமான மல்லிகைப்பூ, அரளிப்பூ கலக்கங்கிற அவசியம் கூட இல்லை. சுத்தமான மல்லிகைப்பூ வாங்கி 2 2 முழம் வாங்கி நீங்கள் அந்த படத்துக்கு பூ போட்டு தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது கணவன் மனைவிக்குள் வந்து ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த நாரீஸ்வரர் போட்டோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிவனும் சக்தியும், ஆணும் பெண்ணும் கலந்த சிவனும் சக்தியும் உருவமாக இருக்கிற அந்த அன்னையின் திருவுருவத்தை, சிவசக்தி உருவத்தையும் சரி, சிவசக்தி உருவம், அதாவது அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இருக்கிற போட்டோ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இதை நீங்கள் ஒரு செய்யலாம். சரி, அந்த போட்டோ இல்லை வேற மாதிரி செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, ஒரே கருவறையில், கருவறைக்குள்ளே ஒரே கருவறையில் ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் ஒன்றாக சேர்ந்து இருக்கிற மாதிரி எந்த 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 தெய்வங்கள் இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை போய் நீங்கள் அடிக்கடி போய் பார்ப்பது, வழிபாடு செய்வது, அந்த தெய்வத்திற்கு இந்த மாதிரி பூ போட்டு வழிபாடு செய்வது, மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். சண்டை சச்சரவே வராது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, நான் என் ரூட்லேயே வர்றேன். என் அன்னையின் திருக்கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா சிவனும் சக்தியும், அதாவது ஞானமூர்த்தீஸ்வரரும் முத்தாரம்மனும் சிவனும் சக்தியின் ரூபத்திலிருந்து ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மனாக அருள் பாலிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஆண் பெண் தெய்வங்கள். இந்த மாதிரி கருவறைக்குள்ள ஒரே கருவறைக்குள்ள 2 தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி தெய்வத்தை நீங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சி நீங்கள் ரெகுலராக போய் அங்கே அரளிப்பூ மல்லிகைப்பூ போட்டு வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கு வந்து ஒற்றுமைகள் அதிகரிக்கும்.
இதெல்லாம் அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அடியேன் காலப்போக்கில் வந்து நானே செஞ்ச பரிகாரங்கள் தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் எப்போ வந்து அன்னைக்கு வந்து அரளிப்பு மாலை வாங்கி போட்டு மல்லிகைப்பூ தலை கொண்டையில் சூடுறதுக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருவேன். இது என்னுடைய பழக்கம். நார்மலாக நான் விளையாட்டு போல் செஞ்ச விஷயங்கள் தான் எல்லாமே. தெய்வத்துக்கு செய்யணும்னு சொல்லி நான் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச செஞ்ச விஷயம் எல்லாமே இப்போ உங்களுக்கு பரிகாரமாக செய்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள வந்து சந்தோஷங்கள் அதிகரிக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து ஒரு முருகன் கோவிலில் தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோம். நாங்கள் என்ன பண்ணுறது? அங்கே முருகன் கோவிலில் முருகன் மட்டும்தானே உட்காந்துருக்கிறாரு, வள்ளி தெய்வானை இல்லையே அப்படின்னு ஆச்சுன்னா, முருகன் கோவிலில் எப்போ எப்போல்லாம் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ வழிபாடு செய்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். இரண்டு வழிபாடையும் எடுக்கணும். ஆண் பெண் தெய்வம் இரண்டையுமே ஒன்றா சேர்க்கணும். இப்படி சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அப்படியே சுமூகமாக அந்த வாழ்க்கை வந்து நகண்டு போகும். கிரகங்கள் வந்து ஏழை சனி அஷ்டம சனி இந்த மாதிரி காலகட்டங்கள் வரும்போது குடும்பத்தில் மனக்கசப்பு சண்டை சச்சரவு இருக்கிறது சகஜமாக இருக்கிறது தான். ஆனால் அதையும் தாண்டி குடும்பம் பிரிஞ்சு வெளியே போகாது, அப்படியே நிலையாக உங்கள் குடும்பம் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அப்படி இல்லை, எல்லாமே வேறு மாதிரி தான் போகுதுன்னு வைங்களாம். அதையும் தாண்டி உங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக சண்டை இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழலை இந்த தெய்வ வழிபாடு மூலமாக நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அதே சமயத்தில் பெண்களாக இருந்தால் உங்கள் வீட்டில் நல்லா கேட்டுக்கங்க, உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும், வெள்ளிக்கிழமை வேண்டாம், பெண்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம் அல்லது முருகப்பெருமான் ஏதோ ஒரு தெய்வத்தை நினச்சி மத்தியான வேளையில் உப்பு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் உப்பு இல்லாமல் நீங்கள் குழம்பு ஊற்றி சாம்பார் எதனாலும் வச்சுக்கோங்க, உப்பு இல்லாமல் சேர்த்து மத்தியானம் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பரிகாரம். சரி, ஆண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வேண்டாம், வெள்ளிக்கிழமையில் மத்தியானம் நேரம் ஒருவேளை சாப்பாடு உப்பு இல்லாமல் நீங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க. விரதம் சாப்பாடு மாதிரி பட்னி, அதாவது பத்திய சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுட்டு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இந்த தெய்வத்தை நினச்சி, இல்லை எதையுமே நினைக்கலையப்பா மத்தியான நேரம் ஒருவேளை சாப்பாடு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் உங்கள் குடும்பம் அந்யோன்யமாக உங்களுக்கு வந்து சந்தோஷமாக போயிட்டே இருக்கும். இன்னொரு பரிகாரத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது, இதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனை, மற்ற எல்லாமே சந்தோஷமாக போகுது, தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கிற சிவ ஆலயங்களுக்கு அல்லது அருகில் இருக்க இஷ்ட தெய்வம் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு தயிர் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க, போதும். தயிர் மட்டும் ரெகுலராக நீங்கள் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நீங்கள் இறைவனுக்கு வந்து தயிர் வாங்கி நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்க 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 உங்களுக்குள்ள வந்து தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்பம் அமைதியாக சிறப்பாக அப்படியே உங்களுக்கு சாதகமாகவே போயிட்டுருக்கும்.
கோர்ட்டு கேஸு டைவர்ஸு அப்படி இப்படின்னு எதுவுமே வராது. உங்கள் வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை நோக்கி வாழணும்னு சொல்லி இந்த இறைவன் உங்களை சேர்த்து வச்சுக்கிறானோ அந்த வாழ்க்கை சிறப்பாகவே போகும். அடியேன் உணர்ந்தது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் பரிகாரங்கள் இதுதான். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் நிலவும். சரிங்களா? எப்பவுமே சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவிகளை வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழலை இந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அப்படியே அமைச்சு கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.